வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஊத்தங்கரை தனியார் பள்ளியில் சிறந்த மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கும் விழா. ஊத்தங்கரை கல்லாவி சாலையில் அமைந்துள்ள சிவா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சிறந்த மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் மாலதி வரவேற்புரை வழங்கினார். பள்ளியின் முதல்வர் ஜோதி செல்வராசன் வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா தேவராசன் கலந்து கொண்டு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். நன்றி உரையை ஆசிரியர் செல்வி அஸ்வினாஸ் வழங்கினார்.
நீங்கள்லாம் இங்கே பெண் குழந்தைகள் நிறைய இருக்கிறார்கள். எல்லோருக்கும் நான் சொல்லிக் என்னவென்றால், உங்கள் வீட்டில் ஒருவர் படித்து விட்டால், நீங்கள் ஒரு டாக்டராகவோ ஒரு வக்கீலாகவோ இன்ஜினியராக வந்துவிட்டால், அடுத்ததாக உங்கள் பிள்ளைகளும் அதற்கு மேலாக படிக்க வைக்க நீங்கள்லாம் ஆர்வம் கொள்வி கொள்வீர்கள். அந்த அந்த வகையில் நீங்கள்லாம் இந்த வயதில் படிப்பின் மீது மட்டும் கவனம் செலுத்தி நல்ல ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் உங்களுடைய பள்ளியை கற்று.